2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசதி நாகம்மா தாயும் பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். இப்போ எப்படி கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, கடகராசி நேயர்களே, ஒரு குழந்தை ஜனனமானவனே எப்படி அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி அந்த ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ, அதுபோல் தான் அந்த கடகராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இதுதான் இந்த மாதங்களில் உங்கள் கடகராசிக்கு ராசிக்கு எந்த கிரகம் எந்த பாவத்தை என்ன சாரம் வாங்கி எப்படி பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் கணக்கிட்டு தான் இந்த பலனை நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி சரி. இப்போ வந்து கடகராசினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ பயணிச்சு அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை கொண்டா பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நல்லெண்ணெய், நல்ல சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி இரும்பு டப்பா, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பில் ஒரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா அதை எண்ணெய் வாங்கி எள்ளு போட்டு அந்த ஓரை வைத்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சனி ஓரையில் போய் விளக்கு போட நல்லது. இல்லை சனிக்கிழமை சனி ஓரையில் முடியாதுன்னா நீங்கள் சனிக்கிழமை நார்மலாகவும் நீங்கள் போடலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சனி பிரதோஷ சனி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போய் நாம் தீபம் போடுறது இல்லை, எல்லா கிழமையிலும் பார்த்தீங்கன்னாக்கா சனி ஓரை மெயின்டைன் பண்ணி நம்ம தீபம் போடுறது நம்ம நல்ல ஒரு விஷயந்தான். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுறது, மொண்டி முடவனுக்கு உதவி பண்ணுறது, குப்பை எடுத்து துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி, அன்னதானம், இந்த உடைத்தானம் பண்ணுறது. ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு ஒரு அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் இந்த அதாவது நீங்கள் ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இருந்தாலும் அந்த காலகட்டம் போகிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இப்போ எப்பப்போ உங்களுக்கு பிரச்சனை கஷ்டமெல்லாம் வருது, அப்பப்போ இந்த கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு வர்றது, கோர்ட்டு அருகாமையில் நம்ம ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மலை மேலே உள்ள ஒரு சிவன், பெருமாள், அந்த மலை மேலே உள்ளவங்களாம் இப்போ நீங்கள் கீழே அடிவாரத்தை நீங்கள் சுற்றி கும்பிட்டு வர்றது போகிறது அந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, பரிகாரம் சொன்னால் சிறப்பாக டைம் தான் ஆகிட்டு இருக்கும். நம்ம அனைத்து பாவத்துக்கும் பரிகாரத்தோட நிலையாக தான் நம்ம ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறோம். நேர்முகம் பார்க்குறவங்களுக்கும் ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறது டைம் பத்தாது, இல்லைன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ராசிதிபதி யார்? சந்திர பகவான் இல்லைங்களா? அப்போ அந்த சந்திர பகவான் ராசிதிபதி எங்கே எந்த பாவத்தில் பயணிக்கிறார்? தன் சார்ந்து 10ல் ராசிக்கு மேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதாவது பார்த்தீங்கன்னா கீர்த்திக்கு 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? பரணி 4ன்னு சொல்லலாம், ஆனால் கீர்த்திக்கு 1ல் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 2 கோடி சூரியனோட சாரத்தை தான், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி சூரியனோட சாரத்தை தான் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து 7ல் ராசிக்கு 8ல் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 8ல் போய் மறைஞ்சு நம்ம அந்த குடும்ப வருமான சாரத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அவர் பெற்ற சாரம் என்ன? பயணிக்கிற சாரம் சதயம் 4ஆம் பாதத்தில் ராகுவோட சாரத்தில் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? அடுத்து 3 கோடி 12 கோடி புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 3 கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து 7ல் ராசிக்கு 9ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பங்கம் தான் அடைகிறார். ஓகேங்களா? அவர் பயணிக்கிற சாரம் என்ன சாரம்? உத்திரட்டாதி 2 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ உத்திர 1ஆம் பாதங்கிறது 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற சனீஸ்வரரோட சாரம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ நீச்ச பங்கமாய் தன்னோட 3ஆம் இடத்தை தன்னோட வீட்டை பார்க்குறாரு. ஓகேங்களா? ரைட். அப்போ 12 கோடி மிதன் புதன் 12 கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 10ல் ராசிக்கு 9ல் அதே நிலையை பெறார். ஓகேங்களா? அடுத்து 4 கோடியும் 11 கோடியும் இந்த ராசிக்கு அதாவது சுகாதிபதி அண்ட் பாதகாதிபதி லாபாதிபதியான சுக்கிர பகவான் அந்த சுகாதிபதி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 9ல் ஓகேங்களா வக்கர நிலை அடைகிறார், வக்கர நிலையில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ என்ன சாரம் பெறார்? அதே ஆட்சி பெற்ற 8 கோடி கும்ப சனியோட சாரம் தான் அவர் பேர் உத்திரட்டாதி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த ஒன்பதாம் பதியான அந்த மீனா குருவும் அந்த 11ஆம் அதிபதியான சுக்கிரனும் இப்போ சார பாவ பரிவர்த்தனையில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11 கூடியவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 9ல் அதே நிலையில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 5 கோடியும் 10 கோடியவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 5 கோடியவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 12ல் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் 6 கோடி 9 கோடி சார் குருவோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மேச வந்து தன் சார்ந்த 3ல் ராசிக்கு 12ல் அதே நிலையை அடைகிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 6 கோடி 9 கோடியவன் குரு பகவான் அந்த 6 கோடி தனுசு குரு பார்த்து தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு 11ல் ரோகிணி 3ஆம் சாதம் இந்த ராசி அதிபதி சாரத்திலேயே அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கோடி மீன குரு பார்த்து தன் சார்ந்துக்கு 3ல் ராசிக்கு 11ல் ரிஷபத்தில் அதே நிலையை அடைகிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கோடி 8 கோடியவன் ஓகே சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 7 கோடி மகர சனி பார்த்து தன் சார்ந்துக்கு 8ல் மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்தில் இது மகர சனி தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 8ல் கும்பத்தில் ஆட்சி பெறார். அப்போ என்ன இதில் ஆட்சி, என்ன சாரத்தில் ஆட்சி பெறார்? பூரட்டாதி மூணாம் சாரத்தில் ஆட்சி பெறார். அப்போ 6 கோடி 9 கோடியும் குருவோட சாரத்தில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ உடன் பார்த்து 2 கோடி சூரியன் அங்கே தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? சரி, இதுதான் இதோட நிலைப்பாடுகள். ஓகேங்களா? டைம் என்ன? அது 5 நிமிஷம் மேலே ஆயிடுச்சா? எப்படி தான் டைம் ஆகுதுன்னு தெரியலையே. ரைட், ஓகே, பார்த்துருவோம். ரைட்டுங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாமா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பட்டப்படி படிக்கிறோம் வந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சிறப்பான ஒரு அங்கீகாரம், ஒரு ஆல் டிக்கெட் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி நீங்கள் படிக்கிற ஒரு டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், புதுசாக முயற்சி பண்ணுறவங்களா இருக்கட்டும், சிறப்பாக நீங்கள் அதில் பயணிப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு சொந்தமாக தொழில் தொடங்கலாங்கிற பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அது வெளியூர் தொடர்பும் அது ஒன்றா ஒரு எஃபெக்ட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சாதாரணமாக கிடைக்குமானா கிடைக்காது. இந்த காலகட்டம் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா சிறப்பாக கிடைக்கும். அப்போ எஃபர்ட் எப்படிங்க? வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, இல்லை தொழிலுக்கு மூலிமா ஒரு விரையும், அப்படி இல்லை இருக்கிற தொழிலே நம்ம ஹைலைட்டாக நம்ம பெருசு பண்ணுறோம் அப்படின்னா சிறப்பாக பெருசு பண்ணலாம். அதான் நீங்கள் உள்ளூரில் இருந்துட்டு நீங்கள் பெருசு பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ தொழில் அமைப்பு இந்த காலகட்டங்கள் இருக்குதாங்கிற ஒரு லெவலாக சிறப்பாக இருக்குது. அப்போ 2 கோடியும் 8க்கு போயிட்டார். அப்போ 8ஆம் இடத்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம வருமான நிலைகள் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அலைச்சலை கொடுத்து வருமானத்தை கொடுக்கும். அப்போ ஆல்ரெடி நம்ம வந்து நான் ஊர் விட்டு வெளியில் தான் இருக்கிறோம், நாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர்லாம் கிடையாது அப்படிங்கிறலாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக சூப்பராக இருக்கும். அப்போ உள்ளூர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெளியூருக்குலாம் புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் ஒரே இடத்துல நின்று தாங்க நான் வேலை பார்க்குற அமைப்பு தான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டோம்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு அதை தள்ளு முள்ள ஒரு ஆகி உங்களுக்கு அந்த சுணங்கத்தை கொடுத்து அந்த வருமானத்தை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த பொருளாதாரத்தை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களோட முயற்சிகள் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திருப்திகரமாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கும். உங்கள் முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் கேது பகவான் இப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுமா அப்படின்னு கேட்டோம்னாலும் குரு அந்த இடத்துல பார்க்குறாரு, 2 கோடி சாரம் வாங்கிக்கிறாங்க. பெருசாக அந்த இடத்துல தடைகள் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பெரிய பயந்துக்க வேண்டாம். அது கூட பரிகாரமாக இருக்குது, நீங்கள் கேளுன்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் ஒரு அதாவது இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு இருப்பாங்கன்னா ஒரு முன்னேற்ற பாதை அடைவாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு வாசல் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா காலகட்டங்கள் கொஞ்சம் சின்ன பிரேக்கப் கொடுக்கும், சின்ன ஒரு சுணக்கத்தை கொடுக்கும், அப்புறம் சரியாக போயிடும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், தொழில் சாணமாக இருக்கட்டும், ஹோட்டல் தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆடை ஆபரணம், இந்த மாதிரி தொழில் எந்த ஒரு அமைப்பும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்பு தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு சுணக்கத்தை கொடுத்து தான் நம்ம பலனை கொடுப்பாங்க. ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இதை பெறக்கூடியதாக இருந்தாலும் சரி. இப்போ வீடு நம்ம மாற்றுறேன், வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வண்டி மாற்றுறேன், இல்லை இதே தொழிலாக பண்ணுறோம் சரி, இதை பெறக்கூடியவங்களும் சரி, அமைப்பு என்னன்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் சுணக்கத்தை கொடுத்து தான் ஒரு ப்ளஸ்ஸை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இந்த விதி பலன் இந்த மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு தாட். அப்போ உயர்கல்விக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டங்கள் இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் எச்சரிக்கையோடு பயணிச்சா நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டால் சிறப்பாக இருக்குதுங்க. லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ தந்தையருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அறுபது பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதாங்க இருக்குது. அதே ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈடுபடக்கூடிய ஒரு பிராமணராக இருக்கட்டும், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய கல்லூரி நடத்துகிறவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு ஹையஸ்ட்டு ஒரு போஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஹெட்மாஸ்டர், ப்ரொஃபஸர் சொல்லுவோம் இல்லைங்களா, அவன் அந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு ஆன்மீக டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சரி, ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க சரி, தூரத்தை பயனாளிங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, ஓகேங்களா? அனைவரும் வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டு சிறப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு அமோகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இப்போ இந்த கடகராசி அந்த மாதிரி துறையில் இருந்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் கேஸ் வசம்னா தரும்போது காரியத்தை ஒரு அரைக்கட்டில் சாப்பிட்றதுனா அது நல்லா தான் இருக்குது, சிறப்பாக இருக்குது. எதிர்பாராத லாபத்தை இந்த மாதங்களை பெறுவீங்களா, பெறுவீங்க. ஓகேங்களா? சரி. அது அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகம் இதெல்லாம் காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் செலவுகளை கொடுக்குங்க. அது பூர்வீகத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கம்முன்னு நல்லது. அது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விரயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊரை குழந்தைங்களை அனுப்புறது, அவர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதா ஒரு உகந்த மாதமாக அந்த காலங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல படிப்பு, ஒரு பெரிய படிப்பு வெளிநாடு அனுப்பி வைக்கிறோம், வெளி மாவட்டம், அதாவது இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துடுறது, இந்த மாதிரி பொசிஷன் அமைக்கிறதெல்லாம் இந்த மாதங்களில் அணுகும்போது நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள சுபவரையும் சொல்லியாச்சு. அதே மாதிரி கலைத்துறை, மாந்திரிகம், ஜோதிடம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு பயணத்து மூலிமா பலனடைவாங்க. ஓகேங்களா? பயணம் அது ப்ளஸ் சுப விரயம், கொஞ்சம் அசுப விரயம், அது மூலிமா வரக்கூடிய பலன்.
இப்படி இருக்கக்கூடிய தருணமாக இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னா இந்த காலகட்டம் பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு இந்த காலகட்ட தொழில் முதல் தொழிலை பற்றி நான் சொல்லியாச்சு. தொழில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு முறையில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ தொழில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய முதலீடாக போடுறவங்களும் நான் சிறப்பாக இருக்கும். தொழிலுக்கு ஏற்ற விரயத்துக்கு ஏற்ற ஒரு விரயம் அன்றது இல்லைன்னா ஒரு பயணம், இந்த மாதிரி கலந்த வண்ணமாக இருந்தால் தொழில் நல்லாயிருக்கும். அது பட்டப்படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி கொடுத்து வாங்குறது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் பார்த்து, அதாவது ஒன்று போட்டால் ரெண்டு கிடைக்குதுங்கனாலும் அந்த ஆசைப்பட்டு அந்த காலகட்டம் போயிடக்கூடாது. ஆல்ரெடி அந்த தொடர்புல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, அமைப்பில் இருக்கிறீங்கன்னா அது ஒரு பெருசாக பாதிப்பு இருக்காது. அது வந்து ஓரளவுக்கு ஒரு அதுக்கு ஒரு சுணக்கத்தை கொடுத்தா வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு மருத்துவ வச்சுருக்கிறீங்க, ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறீங்க, கந்துவட்டி பயணம் வச்சுருக்கிறீங்க, அதை ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறீங்க, எனி நோயாளி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி அமைப்பு உடைய ஆளுங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு அளவுக்கு லெவலாக வண்டி சிறப்பாக ஒரு லெவலாக போயிட்டு இருக்கிற சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் வாய் தகராறுல வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? சிலர் பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு சிலர் கொஞ்சம் கொடுக்கும், ஆனால் பெருசாலாம் கொடுக்காது, நல்லா சிறப்பாக போயிடும். ஆனால் பிரிஞ்சு வாழ பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் இப்போ சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரிகளும் அந்த ஞானத்தை அறிவு ஆற்றலோடு அவங்க சேருவாங்க. அப்படியே இப்போ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண கூட சேருவாங்க. இந்த வாழ்ந்துட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பிரிஞ்சிருக்கிறவங்க கோர்ட்டு மூலியம் பிரிஞ்சிருக்கிறவங்களாம் சேருவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களாம் அந்த பிரிவுக்கு உண்டான எஃபர்ட் போடுவாங்க. இவங்களும் அந்த ஞானம் அந்த அறிவு பத்தாது. அதை தொட்டவங்க அப்படியே ஒட்ராசாமி பழைய வாழ்க்கை கிடைச்சா போதும்னு சேருவாங்க. இவங்க வந்து அந்த அந்த ஞானத்தை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கும்பரசாமி தெய்வம் சரி, நீங்களோட கிரக அமைப்பு சரி இருந்ததுன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஓகேங்களா, ஷேர் மார்க்கெட், சீட்டாடு, சூதாடு இந்த மாதிரி பண்ணுறவங்க அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்து நிதானமான போக்கில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கூட்டு தொழிலும் சரி ஒரு கவனம் தேவை. சமூகத்தில் நீங்கள் இப்போ ரொம்ப பிரமுகராக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானமான போக்கில் இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, இதுதான் உங்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? அது 11 நிமிஷம் மேலே ஓடிடுச்சு. என்னென்னு டைம் போய் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி நேயர்களே, இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த மாத பலன், மாத பலன், வாழ்நாள் பலன். ஓகேங்களா? கோச்சார பலன் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் பரிகாரத்தையே சொல்லிட்டு வரோம். இந்த இதெல்லாம் சொன்ன டைம் பார்த்தா தான் நம்ம அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் ஆன்லைன் மூலம் நேர்முகம் பார்க்கவும் நம்ம பலன் பரிகாரங்களை சொல்லிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. சரி, இந்த பதிவு உங்களுக்கு திருப்தியாக நம்பி உங்களுடன் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெய்வேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.